Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புக்கிங் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். எந்த அப்டேட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து தோதாம் யாத்திரை வந்து நம்ம வந்து மே மாதம் வந்து நம்ம பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நெக்ஸ்ட் வந்து ஜூன் மாதத்துக்கும் வந்து நம்ம பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இந்த சேம் பேக்ஸ் கவுண்ட் தான். நம்மளுக்கு வந்து நாற்பத்தஞ்சு பேர் வரதான் இந்த சீட்டில் எடுக்கிறோம். அண்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு சேம் ப்ரைஸ் தான், சரிங்களா? ஸோ ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதே வந்து டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
இப்போ ஜூன் மாதம் நம்ம எந்த டேட்டில் கிளம்புறோம் பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை கிளம்பி ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இந்த பேட்ச் முடியுது. இதோட டேவைஸ் பிளான் சேம் அதே தான். மே மாதம் நம்ம என்ன போகிறோமோ அதே டேவைஸ் பிளான் தான். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்சுக்குமே அதே மாதிரி நாற்பத்தஞ்சு பேக்ஸ் மட்டும் தான் நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அட்வான்ஸ் புக் பண்ணால் நம்ம லாஸ்ட் டேட் கிடையாது. முடிஞ்சளவு நாற்பத்தஞ்சு பேர் புக் பண்ணிட்டா நம்ம ஸ்லாட் புக் க்ளோஸ் பண்ணிருக்கோம், சரிங்களா? ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சீக்கிரம் புக் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ இந்த பேட்ச் வந்து புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுவாங்க. அண்ட் அதேமாதிரி புக் பண்ணணும்னா கூட இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு புக்கிங் வந்து எப்படி பண்ணணுன்றதுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த டூர் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.